DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்வழி மருத்துவத்தில் இதய நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸு தான். இப்போ யாரை கேளுங்க, ஹார்ட்டில் ஸ்டென்ட்டு நான் வச்சுருக்கேன்பாங்க, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, பிபி இருக்குது, எனக்கு இதயத்தில் பிரச்சனை இருக்குது, நான் தொடர்ந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷமாக நான் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். மாத்திரை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 5லிருந்து 10 மாத்திரை இல்லைங்க. ஒரு பயனாளி 28 மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தார். அவர் வந்தார், வந்து தன்னுடைய அந்த மருந்து குறிப்பு சீட்டை காட்டும் பொழுது அதில் பார்த்தா 1ல் ஆரம்பித்து 28 வகையான மருந்துகளை அவர் சாப்பிட்டுட்ருக்கார். எது எதுக்கெல்லாம் சாப்பிட்றாரு? எல்லாத்துக்கும் சாப்பிட்றாரு. சர்க்கரை நோயிலிருந்து, இதய நோயிலிருந்து, இரத்த சோகையிலிருந்து, ஆஸ்துமாவிலிருந்து, தோல் ஒவ்வாமையிலிருந்து, உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சலிருந்து, இப்படி எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்பட்டு தினசரி 28 வகையான மருந்துகளை அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த 28 மருந்துகளையும் ஒரு எடை போட்டு பாருங்களேன், எவ்வளவு எடை வரும்னு பாருங்கள். ஒரு மாதத்துக்கு எவ்வளவு எடை, ஒரு வருடத்திற்கு எவ்வளவு எடை, நம்மளுடைய ஆயுள் முழுவதும் சாப்பிட்டா எவ்வளவு எடை, அது எவ்வளவு உள்ளே போகும், அப்போ இந்த உடம்பு எப்படி ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னா, அவர் ஆரோக்கியமாக இருந்தார்னா ஆரோக்கியமாக இல்லை. இன்றைக்கி சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு இன்றைக்கி சிகிச்சை எடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலைக்கு யார் காரணம்னா மருத்துவமனையோ மருத்துவர்களோ கிடையாது, நாம தான் அதற்கு காரணம். நம்ம உடம்பை பற்றிய விழிப்புணர்வு நமக்கு துளி கூட இருக்கிறதில்ல, ஒரு பயமே இருக்கிறதில்ல. அதனால தான் வந்த பிறகு பார்க்கலாம் அப்படிம்பாங்க. கண்கட்ட பிறகு சூரியனை நமஸ்காரம் பண்ண முடியாது. அதனால் ப்ரீவென்ஷன் is better than க்யூரும்பாங்க. நோய் வரும் முன் தற்காத்து கொள்றதான் புத்திசாலித்தனம். அப்படிப்பட்ட நிலையில் இந்த இதயம் சார்ந்து வரக்கூடிய நோய்களை தடுக்கக்கூடிய மருந்துகள் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் சமையல் அறையில் தான் இருக்குது. அதில் மிக முக்கியமான மருந்து என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு மருந்து தான் இந்த இதயம் சார்ந்து வரக்கூடிய நோய்கள், மூளை சார்ந்து வரக்கூடிய நோய்கள் மிக முக்கியமான மருந்து. இந்த நோய்களை தீர்க்கக்கூடியது இஞ்சி, பூண்டு. இந்த ரெண்டு மருந்து தான், உணவுப் பொருள் தான் இந்த இதயம் சார்ந்து வரக்கூடிய நோய்களை, மூளை சார்ந்து வரக்கூடிய நோய்களை, அதாவது நரம்பு மண்டலம் சார்ந்து வரக்கூடிய நோய்களை முழுமையாக வராமல் தடுக்கக்கூடியது, வந்தாலும் அதை முழுமையாக தீர்க்கக்கூடியது. இந்த உணவுப் பொருட்கள்னால எந்த விதமான பாதிப்பும் நமக்கு ஏற்படாது, நன்மைகள் மட்டும்தான் அது செய்யும். அப்படிப்பட்ட இந்த இதயம் சார்ந்து வரக்கூடிய வாழ்வில் அடைப்பு வந்தாலும் சரி, இரத்த கொழுப்பு இருந்தாலும் சரி, அதே போல் உடல் பருமன் அதிகமாக இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான் இஞ்சி, பூண்டு. அழகாக சொல்லுவாங்க இல்லையா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை என்று சொல்வார்கள். அதே போல் காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்ண, கோலை ஊன்றி குறுகி நடப்பவர், கோலை வீசி குழாவி நடப்பாரேன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த இஞ்சி மிகச்சிறந்த ஒரு மருந்தாக நம்மளுடைய வீட்டில் பயன்படுத்தப்படுகிறது. சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமான ஒரு கற்ப மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இதய பாதிப்பு இருக்கிறவங்க, இரத்த கொதிப்பு இருக்கிறவங்க, மாரடைப்பு வந்தவர்கள், திரும்ப எனக்கு மாரடைப்பு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இஞ்சி எடுத்துக்கங்க. இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழச்சாறு இந்த மூன்றும் ஒரே அளவு எடுத்து ஒரு துண்டு இஞ்சிச்சாறு, அதாவது 5 ml இஞ்சிச்சாறு, ஒரு பூண்டு, ஒரு எலுமிச்சம்பழச்சாறு, இதெல்லாம் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி தேன் ஒரு ஸ்பூன் கலந்து தினசரி காலை மாலை 2 வேளை தொடர்ந்து சாப்பிட்லாம். அல்லது இந்த இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம் கலந்த டானிக் நிறைய வந்துருச்சு. இப்போ இருதய பலப்படுத்தக்கூடிய டானிக் அப்படின்னு சொல்லி இருதய டானிக்னே வருகிறது. அந்த இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், தேன் கலந்த இந்த டானிக்கை, இந்த மருந்தை, இந்த உணவுப் பொருளை நீங்கள் காலை இரவு தொடர்ந்து சாப்பிடுங்க. ஹார்ட் அட்டாக் வந்தவங்க, திரும்ப வரமாக தடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே, அதில் மூளை சார்ந்த பாதிப்பு இருக்கிறவங்க, காலில் வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க, உடல் பருமன் இருக்கிறவங்க நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.